தெய்வ துணை, சித்தர்களுடைய ஒரு எண்ணம், சித்த புருஷர்கள்னு கூட சொல்லலாம். மனசுக்குள்ளேயே ஒரு சித்தராகவே வாழக்கூடிய என் அருமை நண்பர்கள், நட்புகள் விருச்சக ராசி அன்பர்கள். இவங்களுக்கு இந்த கடவுள் படைத்த பொக்கிஷமா இவங்களை நாங்க நினைக்கிறோம். எப்படின்னு கேட்டா, சில விருப்பத்தை எல்லாம் சில பேர் ஓப்பனா பேசிடுவாங்க. ஆனா விருச்சக ராசிக்கிட்டேருந்து எந்த விருப்பத்தையுமே வாங்க முடியாது. எந்த விருப்பத்தையும் அவங்க என்ன ஆசைப்படுறாங்கன்னு கூட சொல்ல முடியாது. புளிப்பு பிடிக்குமா, உப்பு பிடிக்குமா, உப்பு ஓர்ப்பு பிடிக்குமா, அவங்க ஹஸ்பண்டா இருக்கலாம், காதலனா இருக்கலாம், காதலியா இருக்கலாம், நண்பனா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம். எந்த உறவில் விருச்சக ராசி இருந்தாலும் அவர்களிடத்தில் இருந்து அவங்களுடைய உண்மையான குண நலன்களை அறிஞ்சு கொள்ளவே முடியாது. உங்களுக்கு புளிப்பு பிடிக்குதா தம்பின்னு அப்பா பையன் கிட்ட கேட்டாருன்னா அப்பா பையன் சொல்லுவான், அப்பா என்னவாச்சும் கொடுங்கப்பா அப்படின்னுவான். கொடுத்த பிறகு சொல்லுவான், ஐயோ எனக்கு பிடிக்கவே எனக்கு பிடிக்காதுப்பா அப்படின்னு. இது முதல்ல சொல்லிருக்கலாமாப்பா, எனக்கு கத்திரிக்காவே பிடிக்காதுன்னுவான். அதாவது சாப்பாட்டுல கூட பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்சது இவங்களுக்கு பிடிக்காது. இவங்க ஒரு வேற ரகம். ஆனா இவங்க சாப்பிடுறது மற்றவங்களுக்கு பிடிக்கும். ஆனா என்னத்தை இவங்க டேஸ்ட் பண்றாங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் நமக்கு பெரிய விஷயம். இதுதான் விருச்சக ராசி. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா தனக்கு கிடைக்காத பொருள் கிடைக்கல அப்படின்னா பட்னி கூட இருப்பாங்க. நமக்கு அந்த ஒரு சுச்சுவேஷன் சாதகம் இல்லைன்னா அந்த இடத்தையே நவருவாங்க. ரொம்ப வைராக்கியசாலிகள். சில பேர்லாம் ஒரு விஷயத்தை கண்டு நம்ம பயப்படுவோம். ஆனா அந்த விருச்சக ராசி பாத்தீங்கன்னா பயமே இருக்காது. பயம்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட இந்த ராசிக்காரர்களுக்கு தெய்வ பலம்ங்கிறது கண்டிப்பா உண்டு. அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறதும் நாளைக்கு பெரிய அளவுல சக்சஸ் பண்ண போறதும் மகான்களாலையும் தெய்வத்தினாலையும் மட்டுமே. வெளியில பார்க்க மரியாதை கொடுக்காதவங்க மாதிரி இருப்பாங்க. ஆனா அவங்க மாதிரி பக்தியும் அவங்க மாதிரி மரியாதையும் யாருமே கொடுக்க முடியாது. என்னங்க நான் சொல்றது ரைட்டு தானுங்களா? ஏன்னா இந்த தெய்வ பலம் இருக்கிற இடத்துல மரியாதை குறைவு வராது. ஆனா உங்களை மாதிரி கிண்டல் பண்றவங்க யாருமே கிடையாது. பத்து வார்த்தை பேசுனீங்கன்னா ஒரு வார்த்தை அதுல கிண்டல் வார்த்தை வந்துடும். பத்து வார்த்தை பேசணும்னா அதுல ஒரு ஹியூமர் வந்துடும். பத்து வார்த்தை பேசணும் அப்படின்னு சொன்னா அதுக்குள்ள ஒரு சென்சிட்டிவான ஒரு வார்த்தை வந்துடும். ஏறத்தாழ ஒரு ஞானி மாரி இருக்கக்கூடியவர்கள். ஏறத்தாழ என்ன ஞானி தான். அது கேட்டையாக இருக்கட்டும், அனுஷமாக இருக்கட்டும், விசாகம் நாலாம் பாதமாக இருக்கட்டும், ஏறத்தாழ ஞானிகள். அப்படின்னா என்னங்க அப்படின்னா, நாம ரொம்ப ஏதாவது பிரமிப்பா ஒரு விஷயத்த சொல்லும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆஹ் ரியாக்ஷனே இருக்காது. காதல் கோட்டைன்னு ஒரு படம், அப்ப பழைய படம் அது. அதுல ஹீரோயின் வந்து லாஸ்ட் கிளைமாக்ஸ் சீன்ல வருவாங்க. ஜீவான்னு ஏதோ ஒரு கேரக்டர்ல வரும், ஹீரோவோட கேரக்டர். அவங்க வந்து அப்படியே காதலை நீதானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வருவாங்க. அப்ப அந்த படம்லாம் அப்பெல்லாம் இது கிடையாது அந்த நேரங்கள்ல. அந்த ஹீரோ பார்த்தீங்கன்னா எந்த இதுவுமே இல்லாம அப்படியே இருப்பார். அவ அவர்கிட்ட இன்னும் ஒரு ஏதோ ஒன்று எதிர்பார்ப்போம், அவர் இன்னும் கொஞ்சம் அந்த சீனை வரணும், ஆனா அது வராது. ஆனா அதுதான் அந்த கேரக்டர். ஏன்னா டைரக்டர் என்ன சொல்றாரோ அதுதான் ஹீரோ செய்ய முடியும். அப்போ இந்த கேரக்டர் தான் இந்த விருச்சக ராசி. நாம எதிர்பார்ப்போம் இவங்கள்ட்டேந்து நம்ம ஒண்ணு சொல்லியிருக்கிறோம். ஹாப்பி, இப்போ வந்து விருச்சக ராசிக்காரவங்களுக்கு பிறந்த நாள், நம்ம போய் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நண்பரே அப்படின்னு போய் சொல்றோம். நம்மள்ட்ட சொன்ன என்ன பண்ணுவோம், thank you thank you thank you thank you அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா விருச்சக ராசி ஆ என்ன அது நான் ஒண்ணு சொன்னேன், அவர் ரொம்ப எதிர்பார்த்த அளவுக்கு ஒண்ணுமே வரலையே, ஆ சரி இருக்கட்டும் இருக்கட்டும். இல்லைன்னா பிறந்த நாளைக்கு ஏதாவது ட்ரீட் கொடுப்பாங்களா நம்ம ரொம்ப ஆர்வமா நினைச்சுக்கிட்டு இருப்போம். விருச்சக ராசிக்காரவங்கெல்லாம் நமக்கு ஃப்ரெண்டா இருந்தாங்கன்னா நீங்க நம்பி பாருங்க, பிறந்த நாளைக்கு இப்போ இருக்கும் நல்ல பெரிய அளவில் ட்ரீட் கொடுப்பாங்க அப்படின்னா அந்த அவங்க கொடுக்குற ட்ரீட் டிஃப்ரெண்டா இருக்கும். என்ன நண்பர்களை சொல்றது ரைட்டு தானே? நம்ம பையன் என்னோட நண்பன் வந்து ஒரு விருச்சக ராசியில் இருக்கிறான் அப்படின்னா நான் பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு ட்ரீட் கொடுப்பேன், வா இந்த ஹோட்டலுக்கு போவோம் இப்படி போவோம் அப்படின்னு. ஆனா நம்ம என்ன பண்ணுவாரு, கையேந்தி பவன்ல வேலையை முடிச்சிடுவாரு. அவர் அங்கேயே சொர்க்கம் இருக்குன்னு நம்ம காட்டிடுவார். நல்லாவும் இருக்கும், அது வேற விஷயம். ஆரம்பிக்கும் போது நல்லா இருக்காது, முடிச்ச உடனே அந்த பர்த்டேவே நமக்கு சந்தோஷமா இருக்கும். என்னன்னா எந்த இடத்துலயே சந்தோஷம் இருக்குங்கிறத விருச்சக ராசி காட்டிடும். ரொம்ப தூரம் தொலைவு போய் சந்தோஷப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப தொலைவு போய் ஒரு சந்தோஷத்துக்கு அவசியம் தேவையில்லை. இருக்கிற இடத்துல சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட விருச்சக ராசிகள் குணாதிசயங்கள்லையும் சரி, மன அதிசயம், இவங்க ஒரு அதிசய பிறவி. ஏறத்தாழ பாத்தீங்கன்னா இல்லறத்துல இருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நான் எழுதி தரேன், மேக்சிமம் இல்லறம் அப்படின்னு விருச்சக ராசிக்கு வந்தாலே அவங்க ஒரு துறவியா தான் இருப்பாங்க. இல்லற துறவிகள்னு பேர், இல்லற சன்னியாசிகள்னு கூட பேர். அது என்னங்க இல்லற சன்னியாசி? கணவன் இருக்காங்க, மனைவி இருக்காங்க. மனைவி இல்ல விருச்சக ராசியா இருந்தாலும் அதே தான், கணவன் விருச்சக ராசியா இருந்தாலும் அதே தான். அவங்க ரெண்டு பேருமே விருச்சக ராசி இருந்தா ரொம்ப கஷ்டம், அது வேற விஷயம். ஆனா யாராவது ஒருத்தவங்க விருச்சக ராசியா இருந்தா அவங்க இல்லறத்தில் கூட சன்னியாசியா தான் இருப்பாங்க. அவங்க அவங்களுடைய எண்ணங்கள் வந்து எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அவங்களுக்கு எதுவும் கிடைக்காது, எல்லாமே அவங்களுக்கு பிடிக்கும். நல்லா கவனிக்கணும், விருச்சக ராசி சன்னியாசி இல்லை, விருச்சக ராசி சன்னியாசி இல்லை. ஆனா அவங்களுக்கு எல்லாமே பிடிக்கும். மனசாட்சி தொட்டு சொல்றவங்களுக்கு மட்டும் தான் நான் சொல்றது புரியும். ஆனா அவங்களுக்கு அது கிடைக்காது. அப்ப இல்லற சன்னியாசி. அப்ப என்னன்னா அவங்க எதிர்பார்க்கிற ஒரு ஃபீல் கிடைக்காது. அவங்க எதிர்பார்க்கறது அந்த எதிர இடத்துல இருந்து அமையாது. ஒரு ஹஸ்பண்ட் வந்து வெளியில போயிட்டு வராரு, அங்கேருந்து வந்த உடனே ஒய்ஃப் அங்கேருந்து வந்து என்னங்க வாங்க வாங்க, என்னங்க களைப்பா வந்திருக்கீங்க, ரொம்ப டஸ்டா, என்னாச்சு, நல்லா இருக்கீங்களா, இந்தாங்க காஃபி அப்படி என்ன அப்படி கொடுத்தாங்கன்னா இவர் ரொம்ப எதிர்பார்ப்பார், ஆ ஓகே ஓகே அப்படின்னு. ஆனாலும் நம்மள்ட்ட ரிசல்ட் ரொம்ப கம்மி தான். காஃபி கொடுத்தோன்னே இப்ப நானா இருந்தாலும் ரொம்ப தேங்க்ஸ்பா, ஐயப்பா எனக்கு இந்த நேரத்தில் கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு. ஆனா இவர் வாங்கி காஃபி குடிச்சு வச்சுட்டு போயிடுவார். அப்ப எதிராளிகளுக்கும் என்னன்னா, இவருக்கு காஃபி கொடுக்கறதுக்கு சும்மா இருக்கலாம், அந்த அம்மா அடுத்த தடவை காஃபி கொடுக்காது. நல்லா கவனிக்கணும். இப்ப இதே ஒரு மனைவி வராங்க, அவங்க விருச்சிக ராசி, அவங்க அங்கேருந்து ரொம்ப களைச்சி போய் வராங்க, அவங்க விருச்சிக ராசி, வீட்டுக்காரர் இருக்காரு. அப்ப அங்கேருந்து உள்ள வந்தோடனே அவங்க வேலையெல்லாம் போயிட்டு ரொம்ப சிரமப்பட்டு அங்கேருந்து வராங்க. இவர் என்ன பண்ணலாம், இவர் காஃபி போட்டு கொடுக்கணும், இதான் நியாயம். ஆனா அவர் என்ன பண்ணுவாரு, அவர் அவர் வேலையை பார்த்துட்டு இருப்பாரு, வாங்கன்னு கூட கூப்பிட மாட்டார். இந்த அம்மாவாச்சும் பரவாயில்ல வாங்க உட்காருங்கன்னு சொல்லு, இந்த அந்த ஐயா அதையும் சொல்ல மாட்டார். அப்புறம் அப்படின்வார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இந்த அம்மாவுக்கு அதை விட அடுத்த இவர் கேட்பார். இவர் நம்ம காலையில இருந்து ஒரு மைண்ட்ல வச்சிருப்பாரு, ஏதோ ஒரு செய்தி இந்த வீட்டுக்கார அம்மாட்ட கேட்கணும் அப்படின்னு. உடனே அவர் அந்த வார்த்தையை கேட்பார். அந்த அம்மாவுக்கு வந்த டென்ஷனை விட இந்த கேட்ட டென்ஷன் அதிகமா போயிடும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்திருக்கிறோம், நமக்கு ஒரு தலைவலி இருக்கான்னு கேட்க தெரியல, நமக்கு எப்படி இருக்கும் பெயின்ல இருக்கும்னு தெரியல, ஆனா இவங்க அவங்க கேள்வியை மட்டும் கேட்கறாங்க பாரு அப்படின்னு இந்த விருச்சிக ராசி பெண்ணுக்கு ரொம்ப கோபம் வரும். அப்ப என்ன, அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா கோபம் வந்தா அடுத்து என்ன நடக்கும் நமக்கே தெரியும். இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இந்த விருச்சிக ராசியை புரிந்து கொள்வதற்கு இன்னைக்கு இன்னைக்கு ஒரு ஆளுக்கு வரல, அவ்வளவுதான் செய்தி. இது ரொம்ப எளிமையா சொல்லலாம். விருச்சிக ராசியோடைய எண்ணத்தை புரிந்து, அப்ப என்ன பண்றாங்க இவங்க, இல்லறத்தில் இருந்தாலும் சன்னியாசியாக இருக்கணும். சார் ஒரு ஒரு ஆபீஸ்ல ஒருத்தர் ஒர்க் பண்றாரு, எப்ப பார்த்தாலும் ஒரு சோகமாவே உட்காந்துருக்காரு. என்னங்க அப்படின்னு போய் அவரை போய் கேட்கிறோம், ஏங்க இப்படி சோகமா இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு. என்ன தெரியல, ஏங்க உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளமா, சாப்பிடலையா? ஆஹ் ஒன்றும் இல்லை. எல்லாத்துக்கும் டல்லா பேசுறாரு. என்னங்க என்னதான் பிரச்சனை உங்களுக்கு, ஏதாவது சொல்லுங்க, நாங்க செய்யறோம், உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம். இல்ல சும்மா இருந்தா ஓகே, ஏதோ வேலையெல்லாம் நிறைய இருக்கு செய்யணும் அப்படின்னு. என்னது வேலையெல்லாம் நிறைய இருக்கு செய்யணும், அதை என்ன பண்றது தெரியல. வேலை தான் செய்யணும், நம்ம என்ன பண்றது, நம்ம வேலைக்கு வந்திருக்கோம் ஆபீஸ்க்கு. ஆனா இந்த ஒர்க்கை செய்யறதுக்கு கூட இந்த மனசு என்ன பண்ணும், வெளியில கொண்டு வராது. ஏன்னா செவ்வாய் அங்க ஆட்சி, அவர்தான் விருச்சிக ராசி. இப்ப என்னன்னா அந்த செவ்வாய் ஆட்சி இருக்கனால இந்த நரம்பு நாடிகள்லாம் அது நம்ம மைண்டுக்கு செட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அடிக்கடி. அப்ப எப்படிதான் இதை செட் பண்ணலாம், இதுதான் கடவுள் படைத்த பொக்கிஷத்துல சொல்றோம். அதனாலதான் நான் எப்பயுமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கன்னு சொல்லுவோம். இப்ப இந்த விருச்சிக ராசி மைண்ட் அடிக்கடி செட் பண்ணிட்டே இருக்கணும். இந்த ரேடியோலாம் டியூன் பண்றதுன்னு ஒண்ணு இருக்கு.
தொண்ணூத்தி மூணு புள்ளி அஞ்சு போனோம்னா ஒரு எஃப்எம் வரும், தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஏழு போனா ஒரு எஃப்எம் வரும். சில இடத்துல தொண்ணூத்தி மூணு புள்ளி அஞ்சு வந்து கொஞ்சம் தூரத்துல டிராவல்லே சிக்னல் கிடைக்காது. அப்ப நம்ம டக்குன்னு என்ன பண்ணுவோம், தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஏழுக்கு மாத்திடுவோம். அது மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அவ்வப்போது டியூனை மாத்திக்கிட்டே இருக்கணும், வேற வழி கிடையாது. இவ்வளவுதான் உங்களுடைய ஸ்கிப், இந்த செய்தியே அவ்வளவுதான். இப்ப நீங்க ஸ்கிப் பண்ணிடாதீங்க, இதுதான் உங்க செய்தி. இந்த இடத்துல உங்களுக்கு சக்சஸ் ஆயிடும். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ஏதாவது ஒரு பாட்டு அதிகமா கேளுங்க, ரொம்ப ஹியரிங், உங்களுக்கு பிடிச்ச பாட்டு கேளுங்க. இல்லைன்னா கிரிக்கெட் நிறைய பாருங்க. மேட்ச்ல ரொம்ப உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்ல பயங்கர இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அந்த ஸ்போர்ட்ஸை வந்து வெளிக்கொண்டு வாங்க. இந்த உலகத்தை தாண்டி ஒரு சந்தோஷத்தை நீங்க எதிர்பார்க்கறீங்க. விருச்சிக ராசி அன்பர்களை இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தை தாண்டிய ஒரு சந்தோஷத்தை நீங்க எதிர்பார்க்கறீங்க, அதை முதல்ல கொண்டு வாங்க. எதிர்பார்க்கறதெல்லாம் நம்ம இடத்துல தான் இருக்கு, அதை போய் பாருங்க, தேடுங்க. அது என்னங்க பெரிய மேட்ரு? ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அந்த சின்ன விஷயத்த யாருக்காகவும் நம்ம தடை போட்டு நிப்பாட்டி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த தடையை உடைச்சிட்டு யாரும் ஒண்ணும் சொல்ல போறது இல்லை. அதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும். இப்படிப்பட்ட விருச்சக ராசிக்கு இந்த கடவுள் படைத்த பொக்கிஷம் வாயிலாக எல்லா விஷயங்களும் சக்சஸ் ஆகிறதுக்கு விநாயக பெருமானையும் பெருமாளையும் அதிகமா வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமை புதன்கிழமையில பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருங்க விநாயகருக்கு. அது மட்டும் இல்லாம டெய்லி விநாயகருக்கு ஒரு தீபம் ஏத்துங்க. கொஞ்சம் செலவுகள் பண்ணும் பொழுது எளிமையா கொஞ்சம் ஒரு பத்து ரூபாய் அதிகமா பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நீங்க எதையெல்லாம் ரொம்ப ஆசைப்பட ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு நிறைய வருமானங்கள் வர ஆரம்பிக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் பணம் இருக்கும், அந்த ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணாதான் இன்னொரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். ஆனா நம்ம அந்த ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணவே மனசு வராது. ஏன்னா நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம்னா கஞ்சம் கிடையாது, நாளைக்கு ஒண்ணு தேவை இருக்கு, அது அதுக்கு இந்த பணம் வேணும்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். சோ அந்த தேவைக்கு கடவுள் கொடுப்பார். அதனால இந்த பணத்தை முதல்ல டெலிட் பண்ணிடுங்க, கொண்டு போங்க, ரிலீஸ் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த பணம் உங்களுக்கு வர செய்யும். இதை ஃபாலோ பண்ணுங்க விருச்சிக ராசி அன்பர்களே, நிச்சயமா நல்லது நடக்கும். தெய்வ பலம் உங்களுக்கு என்னைக்குமே உண்டு. முருகனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா உண்டு. பெருமாள் தான் உங்களுக்கு எல்லாமே. வருஷா வருஷம் திருப்பதி போயிட்டு வந்துருக்கும். ரொம்ப சிறப்பான விஷயங்கள் ஏற்படும். கொஞ்சம் ஸ்லோவா தான் லைஃப்ல நிறைய முன்னேற்றங்கள் கிடைக்கும். எடுத்தோன்னே அதிரி புத்திரியெல்லாம் நடக்காது. அது மாதிரி ஒரு விஷயம் நிரந்தரமா எதுவுமே சக்சஸ் ஆகாது. ஒரு நாலு வருஷம் ஒரு விஷயம் நடந்ததுன்னா அடுத்த மூணு வருஷம் வெயிட்டிங்ல இருக்கும். ஒரு வருஷம் சூப்பரா இருக்கணும், அடுத்த ஒரு ஆறு மாசம் சுமாரா இருக்கும். அதனால வந்து நிரந்தரமா இருக்கேன்னு நினைச்சு இருக்கணும்னு நினைச்சு எதையாவது பரிகாரம் அதை செய்யறேன் இதை செய்யறேன் அப்பெல்லாம் எதுவுமே போகாதீங்க. கடவுளை நம்புங்க, தியானம் பண்ணுங்க. ஏதாவது முனிவர்கள் சித்தர்கள் ஒரு குருமார்களை உங்களை வணங்க ஆரம்பிங்க, அவங்க பேசுறதை கேட்க ஆரம்பிங்க, நிச்சயமா நல்லது நடக்க ஆரம்பிக்கும். உங்களோட நிழலாக யாராவது ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா உங்க வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். ஓகேங்களா? நிச்சயமாக அரசியல் துறையில, ஆன்மீக துறையில, அதிகாரத்துறையில இந்த மூணு விஷயத்துல இந்த விருச்சிக ராசி அதிகமாக இடம் பிடிப்பார்கள்.
அதனால விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஹார்ட் ஒர்க்கே தேவையில்லை. அதாவது பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி சக்சஸ் பண்ணிடுவாங்க. இந்த ஸ்மார்ட் ஒர்க் கதாநாயகர்கள்ங்கிறது விருச்சிக ராசிக்காரர்கள். சில பேர் இப்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நான் என்னங்க பண்றது அப்படின்னா ஸ்மார்ட் ஒர்க் பண்றதுக்கு தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பா கடவுள் உங்கள் பக்கம் இருக்கார். ஓகே, வாழ்த்துக்கள் விருச்சிக ராசி நண்பர்களே, என் உடன்பிறப்புகளே. எந்த விதத்திலையும் உங்களுக்கு கெடுதல் வராது. கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத வாழ்வு பராசக்தி கொடுக்கும். வாழ்த்துக்கள்.